CT Best அன்புடன் அழைக்கின்றோம். புதிய சவால்களை எதிர்க்க தயாரா? CT Bestல வெற்றி பெற வேண்டுமா? இந்த வீடியோவில் உங்களுக்கு நாம் ஒரு விரைவான விளக்கத்தை வழங்குகின்றோம். வாருங்க, இதை புரிந்துடுவோம். முதலில் முக்கியமான விடயங்களை பார்ப்போமா? வாங்க ஆரம்பிக்கலாம். போட்டிகள் மெனுவில் பகுதியில் நீங்கள் நடப்பு போட்டிகளை பார்க்கலாம். பதிவு செய்வதற்கான விவரங்கள், விதிமுறைகள் மற்றும் வெற்றிக்கான பரிசுகளை இங்கு அறியலாம். புதுசா என்ன போட்டி வந்திருக்குன்னு அடிக்கடி பாருங்க. நீங்கள் எந்த போட்டிகளை கலந்துகிட்டு இருக்கிறீர்கள் என தெரிந்து கொள்ள வேண்டுமா? எனது போட்டிகள் பகுதியில நீங்கள் பதிவு செய்த போட்டிகளின் நிலையை பின்தொடரலாம். அப்போதுதான் எந்த விஷயத்தையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கட்டண விவரங்கள் மெனுவில் நீங்க இதுவரைக்கும் பணம் கட்டின விவரங்களை பார்க்கலாம். என் மதிப்பெண் அட்டை மெனுவில் உங்க மதிப்பெண்கள், தரவரிசை எல்லாத்தையும் பார்க்கலாம். பதிவு செய்யப்பட்ட விற்பனையாளர்கள் மெனுவில் யார் யார் விற்பனையாளர்கள்னு அவங்க விவரங்களோட பார்க்கலாம். உங்களுடைய கடந்த போட்டிகளை மதிப்பீடு செய்ய விரும்புகிறீங்களா? முடிந்த போட்டிகள் பகுதி கடந்த போட்டிகளின் முடிவுகளையும் விவரங்களையும் பெற்றுக் கொள்ளலாம். முடிந்த போட்டிகள் மெனுவில் பார்க்கலாம். அடுத்த தடவை நீங்க இன்னும் சிறப்பாக செய்யலாம். போட்டிகளை கலந்து கொள்ளும் முன் விதிமுறைகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் பகுதியை படிக்க மறக்காதீங்க. இதுல போட்டியல், நியாயமான விளையாட்டு, பரிசு வழங்கல் மற்றும் பிற முக்கிய விதிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் மெனுவில் இருக்கு. இப்போ எல்லாம் ரெடி. இப்போது நீங்கள் CT Best எளிதாக பயன்படுத்த முடியும். புதிய போட்டிகளில் கலந்துட்டு உங்க திறமைகளை சோதிக்கவும்.